தொடர்ந்து 2-3 நாட்களாக மழை பெய்யும் என்று எச்சரிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசாங்கம் அது குறித்து தொடர்ந்து ஆய்வு நடத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா முயற்சிகளும் ஈடுபட்டிருக்கிறோம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். நேற்று இரவு கடுமையான மழை பெய்திருக்கிறது, தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு கரையை கடக்கும் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆக இந்த நிலையில் நம்முடைய கண்ட்ரோல் ரூமிலே வந்து நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். கேம்ப் எல்லாம் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உணவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இன்று இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யும் என்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். எனவே இந்த நிலையில் இருக்கிறது.
சென்னையில் வந்து மழை தண்ணி அங்கங்கே நிற்கிது அப்படின்னு இந்த சங்கி குரூப்பு கிளப்பி விடும், நம்பாதீங்க. சென்னையில் மழையே கிடையாது. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக தண்ணிக்குள்ளே மிக மிக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மழை தண்ணியில் வந்து அங்கங்கே சும்மா ஒரு செட்டிங் தான், மற்றபடி தப்பாலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக அப்படியே சாம்பார் சாதம்லாம் சுட சுட வந்துக்கிட்டு இருக்கு. களத்தில் ஆய்வுக்கு போங்கன்னா சாம்பார் குண்டான் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ போடுறீங்க. 4000 கோடி நக்கிக்கிட்டு போச்சு. இப்போது மழை வந்தால் நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயார். என்ன தயார்? ஸ்கூல் லீவு, காலேஜ் லீவு, எல்லாம் லீவு. ஆனால் டாஸ்மார்க் மட்டும் திறந்து வச்சுருப்போம், ஏன்னா அது வருமானத்துக்காக. இதுதான் திராவிடம். எங்கள் கரகண்டா அவங்களுக்கு ஓட்டை போட்டுட்டு விடியல் தரோம் விடியல் தரோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. சரின்ட்டு நாங்களும் போய் ஓட்டை போட்டோம். போட்ட அடுத்த நாளே பார்த்தா உணவகத்தை சரி அதை தான் முடிஞ்சு போச்சுன்னு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ரைட் எடுத்தால் அறநிலையத்துறை அமைச்சர் இங்கே அல்லேலுயான்றாரு. இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு.